பாகுபலி பட வாய்ப்பை நிராகரித்த நடிகர்கள். உலக சினிமாவுக்கு அவதார் என்றால் இந்திய சினிமாவுக்கு பாகுபலி என கூறும் அளவுக்கு ஒரு புதிய பெஞ்ச்மார்க் உருவாக்கியுள்ளது ராஜமௌலியின் bahubali 2 படம். இந்த படத்தில் நடித்த நடிகர்களுக்கு உலகம் முழுவதும் இருந்து பாராட்டுகள் குவிந்து வருகிறது. இந்நிலையில் இந்த படத்தில் முதலில் நடிக்க மறுத்த முன்னணி நடிகர்கள் யார் என பார்ப்போம். ஸ்ரீதேவி: சிவகாமி தேவி கதாபாத்திரத்திற்கு முதலில் ராஜமௌலி ஸ்ரீதேவியை தான் அணுகினாராம். ஆனால் அவர் மறுத்த பிறகுதான் ரம்யா கிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார். சோனம் கபூர்: அவந்திகா ரோலில் நடிக்க சோனம் கபூரை ராஜமௌலி அணுகிய போது எனக்கு அந்த ரோல் ஒத்து வராது என மறுத்துவிட்டார். பின்னர் தமன்னா படத்தில் கமிட்டானார். ஹிருத்திக் ரோஷன், ஜான் அப்ரஹாம்: ஹிந்தி பதிப்பில் ஜான் அப்ரஹாம் ஹிருத்திக் ரோஷனை நடிக்க வைக்க முதலில் திட்டமிட்டாராம் ராஜமௌலி. அவர்களிடமிருந்து சரியான பதில் வராததால் அந்த திட்டத்தையே கைவிட்டு விட்டார். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.